சாதாரணமா ஸ்விக்கி டெலிவரி அது இது லேட்டா வந்தா கூட ஏன் அப்படி வேலை பார்க்குறீங்க, பசியில 4 பேர் உட்காந்துருக்கலையா அப்படி கஷ்டப்படுத்துறீங்க, அப்படி ஒரு துணிவோடு பேசக்கூடிய ஒரு பெண்களும் விருச்சக ராசியில பிறந்தவர். எதிர்த்தவனை சம்ஹாரம் செய்ததுக்கு அப்புறமும் எதிர்த்தவரை அடிபணிய வைத்ததுக்கு அப்புறமும் இறக்கப்படுற ஒரு ஆளுக விருச்சக ராசிக்காரர்கள். அப்படி விருச்சக ராசிக்காரர்கள் வந்து எதிரியை மன்னிச்சு விடுறதுனால, எதிரியை கடந்து போறதுனால, பாவம்னு எதிரியும் பாவம்னு நினைக்கிறதுனால சில ஏமாற்றங்களை இவர்கள் சந்திப்பார்கள். பெரும்பான்மையா நாம் பார்த்த அளவுல விருச்சக ராசிக்காரர்களுக்கு சாதாரண எதிரியோட மோதுறதே கிடையாது. பூரா பிரம்மாண்ட எதிரி தான். பார்ப்பதற்கு சாதாரணமாக இருப்பார்கள், பழகுவதற்கு சாதாரணமாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு எதிர்ப்புன்னு வந்துட்டா 10 மைலுக்கு அப்பாலும் பங்காளிகளை வைத்திருப்பார்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே அவங்களோட எதிரி ராசிகள் எப்படி இருப்பாங்கன்றத பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசின்னு சொன்னாலே உங்களோட ராசிக்கு கொடுக்கப்பட்ட சின்னம் தேள் சின்னம். சோ தேளுன்றதுனால பாக்குறதுக்கு இப்ப பலாப்பழம் எப்படி ஒரு முள்ளா கரடு முரடா இருந்தாலுமே உள்ள ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பழம், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய பேரு விருச்சிக ராசிக்காரங்க பார்க்கதாங்க அப்படி, பட் ஆனா ரொம்ப சாஃப்ட் ஆனவங்க, அவங்களுக்கு எல்லாம் பிரச்சனைகள் எதிரிகள்லாம் இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த இடத்துல இருந்தாதாங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கே நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. என்னோட எதிரிகள் வந்து எங்க இருந்து வராங்கன்னே தெரியல அப்படின்ட்டு. இப்ப இந்த ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் எப்படி எல்லாம் உருவாகுறாங்க சார்?
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி பாக்குறதுக்கு எதிரி கண்ணுக்கு இவங்க சாஃப்டாலாம் தெரியறது இல்லை. விருச்சக ராசிக்காரர்களுக்கு எப்படி அந்த தேள் சின்னம் கொடுக்கப்பட்டதோ அது போல இவங்களை பார்க்கும் போதே நம்ம பயங்கர கோபக்காரரா இருப்பார் போல இருக்கு, தேள் மாதிரி கொட்டி போடுவார் போல இருக்கு, ரொம்ப ஆளு விஷமத்தனமான ஆளா இருப்பார் போல இருக்கு. காலச்சக்கரத்துக்கு அது 8வது ராசியா வர்றதுனால எதிரியை பழி வாங்குற அந்த கிரிமினல் தனம், புத்தி, அது கிரிமினல் கூட சொல்ல முடியாது, எப்படி வீழ்த்த வேண்டும் என்ற சாதுரிய குணம் இவர்களிடத்துல இருக்கு அப்படின்னு எதிரிக்கு தெரியும்.
அது
ஆனா நீங்க பலாப்பழம்னு சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த செவப்பா இருக்கிறவங்க போய் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி விருச்சக ராசிக்காரர்கள் தேள் கொடுக்கப்பட்டதுனாலே என்னமோ கடுமையான ஆட்கள்ங்கிற மாதிரி வெளியில தெரிந்தாலும் உண்மையிலேயே பழக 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 நல்ல பண்புக்கு சொந்தக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். என்ன காரணம் ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, ஒருத்தருடைய மனசுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அந்த மனசுல வந்து அழுக்கு இல்லாம இருந்தா நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்றான். அப்படி விருச்சக ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய கிரகமா குருவே வந்து இவர்களுடைய ராசிக்கு பாக்கியத்துல உச்சம் பெறார். அப்ப அந்த குருனாலே இறக்க சுபாவம், குருவினாலே மன்னிக்கிற பண்பு, குருவினாலே பெருந்தன்மை, இது எல்லாம் ஒருத்தருக்கு வரணும்னு சொன்னா இவங்க ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதி குருவா வர்றதுனால இவர்கள் இடத்துல வருது. இந்த உலகத்திலேயே எதிரி நல்லா இருக்கணும், எதிர்த்தவனை அழித்து விட்டதுக்கு அப்புறமும், எதிர்த்தவனை சம்ஹாரம் செய்ததுக்கு அப்புறமும், எதிர்த்தவரை அடிபணிய வைத்ததுக்கு அப்புறமும் இறக்கப்படுற ஒரு ஆளுக விருச்சக ராசிக்காரர்கள்.
அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கட்டும்.
எதிரியை எதிர்த்துட்டு கூட ஐயோ கெட்டு போயிட்டானே, ஐயோ இப்படி தண்டிச்சிட்டோமே, ஐயோ இப்படி அடிச்சிட்டோமே, ஐயோ இப்படி கோவப்பட்டுட்டோமே, ஐயோ இப்படி பண்ணிட்டோமே, நம்ம வாழ்க்கையை கெடுத்துட்டோமோ அப்படின்னு மனசுக்குள்ளேயே அந்த ஆதங்கத்தை வைத்து கொண்டு எதிரிக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பெருந்தன்மை குணம் கொண்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு எதிரி எப்படியெல்லாம் உருவாவாங்க அப்படின்னா, எதிரியை மன்னிக்கிறதுனால எதிரியை உருவாக்கி உங்களுக்கு உங்களே எதிரியாக மாறக்கூடிய ஒரு நிலையை காலச்சக்கரத்துக்கு இறைவன் வச்சிருக்கிறான்.
ஓகே.
எப்படி பாருங்க, விருச்சக ராசி அதான் சொல்லுவாங்க, எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் ஒரு எதிர்ப்பு மிச்சம் வைக்கவே கூடாது, எதிர்ப்பையும் நெருப்பையும் மிச்சம் வைக்கவே கூடாதுன்னு சொல்லக்கூடியது நம்ம முன்னோர்களுடைய பழமொழி. எதிரின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், எதிர்ப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒண்ணு விலகிடணும். ஆனா விருச்சக ராசிக்கு விலக தெரியாது, அதை ஒடுக்காம விட மாட்டாங்க.
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் இவர்கள். ராசிக்கு ஆறாம் அதிபதி யாரு? இவர்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயே ஆறாம் அதிபதியா வர்றார். அப்ப எதிரியை மன்னித்து விடுவதற்குரிய குணத்தினாலையும் எதிரியும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிற பெருந்தன்மை உங்களுக்கு வர்ற அன்னைக்கு தான் உங்களுக்கு வாழ்க்கையில வினையே ஆரம்பிக்குது. ஏன்னா தனக்குத்தானே ஒரு பாதகத்தை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னா அது விருச்சக ராசி. ராசிக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய், ராசியாதிபதியாகவே அவர் தான் வர்றார். அப்படி விருச்சக ராசிக்காரர்கள் வந்து எதிரியை மன்னிச்சு விடுறதுனால, எதிரியை கடந்து போறதுனால, பாவம்னு எதிரியும் பாவம்னு நினைக்கிறதுனால சில ஏமாற்றங்களை இவர்கள் சந்திப்பார்கள். இவர்களுக்கு எப்படி எதிரி உருவாகுறாங்கன்னு பாருங்க. மேஷம் தான் ஆறாம் வீடு. அந்த இடத்திலே இருக்கக்கூடிய கிரகம், அந்த இடத்தை பார்க்கக்கூடிய கிரகம், அந்த அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்திகள் வரும்போது எதிர்ப்புகள் தானா இவர்களுக்கு உருவாகும். பெரும்பான்மையா நான் பார்த்த அளவுல விருச்சக ராசிக்காரர்களுக்கு சாதாரண எதிரியோட மோதுறதே கிடையாது. பூரா பிரம்மாண்ட எதிரி தான். ஏன்னா சூரியன் வந்து அங்க உச்சம் படுறதுனால அரசியல்வாதிகளையே எதிர்க்கக்கூடிய துணிவு விருச்சக ராசிக்கு இருக்கு.
பெரியவர்.
நிறைய ஒரு விருச்சக ராசிக்காரர்கள் ரோடு போடல, பைப்புல தண்ணி வரல, அது நடக்கல, இது நடக்கலன்னா நேரா கார்பரேஷன் ஆபீஸ் மேல பெட்டிஷன் போடுறது.
தைரியம்.
எந்த அதிகாரியா இருந்தாலும் அந்த அதிகாரியை இடமாற்றம் செய்வதற்கு முயற்சி எடுப்பது, அந்த அதிகாரி இடத்திலே சண்டையிடுவது, ஆர்ப்பாட்டம் செய்வது, போராட்டங்கள் நடத்துவது, இது பூரா பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி. இது வெளியில மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ளேயே தனக்கான உரிமை கிடைக்கலன்னு சொன்னா தட்டி பறிக்கக்கூடிய ஒரு குணம் விருச்சகத்திட்டே உண்டு.
உடனே.
அதனால இவர்களை பார்ப்பவர்களுக்கு எதிரி போல் தோன்றும். அது அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் சகோதரன் யாரா இருந்தாலும் பங்காளிகளா இருந்தாலும் 10 பேர் வாய் திறக்காத இடத்துல ஒரு ராசி பேசி அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதுக்கு தீர்வு பார்க்குதுன்னா அது விருச்சிக ராசி. 10 பேர் என்னத்தரா பேசணும்னு நமக்கு பிரச்சனை வந்துருமோ, நம்ம ஏன் அதை போய் கேட்டுக்கிட்டு ஊர் வம்பு நமக்கு எதுக்குன்னு ஒதுங்கி போற இடத்துல அப்படி தைரியமா அப்படி தட்டி கேட்கக்கூடிய ஒரு ராசி விருச்சக ராசி. அந்த செவ்வாய் மேஷத்துக்கு ஆதிபத்தியம், சூரியன் அந்த இடத்துலயே உச்சம்.
விருச்சிக ராசி.
இவர்களை வீழ்த்த நினைப்பவர்கள் நேருக்கு நேராக எதிர்த்து விருச்சக ராசியை வீழ்த்தவே முடியாது.
காலச்சக்கரத்துக்கு 8வது ராசி, நிறைய மர்மங்கள் நிறைந்த ராசி. இவர்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் எங்கெங்க இருக்கு, யாரெல்லாம் இவர்களை தொட்டா வருவாங்கன்னு யாருமே கண்டுபிடிக்க முடியாது. பார்ப்பதற்கு சாதாரணமாக இருப்பார்கள், பழகுவதற்கு சாதாரணமாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு எதிர்ப்புன்னு வந்துட்டா 10 மைலுக்கு அப்பாலும் பங்காளிகளை வைத்திருப்பார்கள். அது விருச்சக ராசிக்காரர்கள். இவர்களை சூழ்ச்சி பண்ணி தான் எதிர்க்க முடியும். எப்படி சூழ்ச்சி பண்ண முடியும் அப்படின்னா, மேஷத்துல வந்து ஒரு 3 நட்சத்திரம் இருக்கு. அது ஏன் மேஷத்துல இருக்கிற நட்சத்திரத்தை நம்ம சொல்றோம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
கண்டிப்பா.
அந்த இடத்துல அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். அந்த நட்சத்திர அதிபதி யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அஸ்வினிக்கு வந்து கேது. கேது பகவான் வந்து ஒரு சூழ்ச்சி, செய்வினை, மாந்திரீகம், பில்லி சூனியம், மறைமுக எதிரிகளை உருவாக்குதல், நயவஞ்சகமாக கெடுத்தல், உறவாடி கெடுத்தல், நண்பன் போல் பழகி கெடுத்தல், பழி வாங்குதல், மோசமான இழிச்செயல்கள் கொண்டவர்களை நட்பாக பழகி ஆவணங்களை திரட்டி உங்களை கெடுத்தல், இதெல்லாமே கேதுவினுடைய சூழ்ச்சி வலை.
கேது பகவான்.
ஞானக்காரகன் என்றாலும் கூட நெகட்டிவா அவர் வேலை செய்யும் போது 6ஆம் ஆதிபத்தியம் பெறும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் விருச்சக ராசிக்காரர்கள் சந்திக்கிறார்கள். நிறைய ஃபேஸ்புக்ல பழகி மாட்டிக்கிறது, நிறைய நண்பர்கள் போல் பழகி யதார்த்தங்களை சொல்லி மாட்டிக்கிறது, செய்வினை மாந்திரிக பிரச்சனைகளில் சிக்கிக்கிறது, மருத்துவர்களால் சில பிரச்சனைகளுக்கு ஆட்படுறதும் விருச்சக ராசி தான். நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு பார்க்க போகும்போது டாக்டரே எதிர்த்து பேசுறது, என்ன நீங்க எப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்கன்னு கேட்டு அதே டாக்டர் ஏதாவது ஒரு வழியில அவர்களுக்கு எதிரியாக மாறுவது.
ஒரு பிரச்சனை
அல்லது எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்கிறாரு, நான் போனேன் ஒரு ஊசியில என்னை சரி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கட்டுமே 4 பேரை நினைச்சு கொண்டு போய் பிரச்சனைகளுக்கு ஆட்பட்டு நீ சொல்லித்தாயே அவர்கிட்ட வந்து எனக்கு இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி நல்லது செய்ய போய் எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு குணத்தை இந்த கேது பகவான் இவர்களுக்கு 6ஆம் அதிபதி ஸ்தானத்துல நட்சத்திரநாதனா இருக்கிறதுனால கொடுத்துறாரு. போலி மாந்திரிகவாதிகள், போலி உபதேசம் பண்ணுபவர்கள், இவர்களால இவர்கள் அது என்ன மாந்திரிகத்திலே போலி அப்படின்னு கேட்டா மணி மந்திரம் ஔஷதம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. இதை சொல்லி பணம் பறிப்பவர்களிடத்திலே மாட்டிக்கொள்வதும் விருச்சக ராசிக்காரர்கள் தான். அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க, ஆனா அடுத்தவனுக்கு ஒரு வழியை காமிக்கிறேன்னு சொல்லி மாட்டிக்கிடுவாங்க. இது விருச்சகம் அனுபவிக்கும். அடுத்து பரணி நட்சத்திரம், 4 பாதமும் அங்க மேஷத்துல இருக்கு. அஸ்வினி எப்படி 4 பாதமும் இருக்கோ அதே மாதிரி பரணி நட்சத்திரம் 4 பாதம் இருக்கு. இந்த பரணி இவர்களுக்கு யாரு அப்படின்னா சுக்கிரன், சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிரன் இவர்களுக்கு யாருன்னு சொன்னா 7ஆம் இடங்கிற களத்திர ஸ்தான கிரகமா வர்றாரு. 12 கூடிய அயன சயன போகம் வெளியூர் பயணங்களை சொல்லக்கூடிய 12ஆம் இடத்து விரையாதிபதி அப்படின்ற அந்தஸ்துல சுக்கிரன் வர்றாரு. அந்த சுக்கிர பகவான் விருச்சக ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து உச்சமும் லாபஸ்தானத்துல நீச்சமும் வர்றார். அப்ப இவங்களுக்கு பாருங்க, ஒரே பூர்வ புண்ணிய இடத்துல வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், நிலத்தகராறு, வம்பு தான் அனுபவிக்கிறாங்களோ இல்லையோ, சகோதரர்கள் இந்த மாதிரி நிலையை உருவாக்குவார்கள்.
எல்லாமே.
அவர்களுக்கு போய் உற்ற தோழனாக அப்படியே நான் போய் நிக்கிறேன், ராவணனுக்கு லட்சுமணன் போய் நிக்கிறேன்னு சொல்லிட்டு இவர்கள் போய் சகோதரனுக்காக ஊர் வம்ப தானே வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு ராசி விருச்சக ராசி.
சகோதரன் பட்ட கடனுக்காக தான் தண்டம் கட்டக்கூடிய ஒரு ராசி விருச்சக ராசி. தான் தண்டம் கட்டினதும் இல்லாம கெட்டவரை தன் தோளிலே சுமக்கக்கூடிய ஒரு ராசி விருச்சக ராசி. இவர்கள்ட்ட ஹெல்ப் வாங்கினவர் நல்லா இருப்பாரு, அவர் நல்லா இருக்கணுங்கிற குத்தத்துக்காக இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிரு.
என்ன சார் நீங்க ஆண்களுக்கே சொல்லிட்டு இருக்கும் போது அப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பெண்கள் அவங்க எல்லார் மனசுலயுமே ஒரு கேள்வி எழும், பெண்களுக்கு இல்லையா சார்? பெண்களுக்கு இந்த சூழ்நிலைகள் வராதா?
இல்ல, நம்ம ஒரு ராசி காரத்துவம்னு சொல்லும் போது அது ஒரு நம்மளுடைய அந்த நம்ம ஊரு பாஷைகள்ல அவர்கள் இவர்கள்னு சொல்றமே தவிர, இது ஆணாக இருந்தால் ஆண், பெண்ணாக இருந்தால் பெண்ணுன்னு எடுத்துக்க வேண்டியதுதான். அதுதான் நுட்பமான விஷயம். இது பெண்களுக்கும் பொருத்தமான விஷயம். நிறைய விருச்சக ராசிக்காரர்கள் பெண்களை நான் பார்த்திருக்கேன். இந்த கொலா சண்டை, தெரு சண்டையில எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு பெரும்பான்மையா நடக்கிறது இல்ல. இருந்தாலும் கார்பரேஷன் வாட்டர் வந்து வீட்டுல வந்து தண்ணி சரியா வரலைன்னா கூட முனிசிபாலிட்டிக்கு போன் பண்ணி ஃபர்ஸ்டா கேட்கிற பெண்கள் வீரமங்கைகள்லாம் பாத்தீங்கன்னா விருச்சக ராசி தான். சாதாரணமா ஸ்விக்கி டெலிவரி அது இது லேட்டா வந்தா கூட ஏன் அப்படி வேலை வாங்குறீங்க, பசியில 4 பேர் உட்காந்துருக்கலையா, அப்படி கஷ்டப்படுத்துறீங்க, அப்படி ஒரு துணிவோடு பேசக்கூடிய ஒரு பெண்களும் விருச்சக ராசியில பிறந்தவர்கள் இருக்கிறார். அதனால இது ஆண் பெண் ரெண்டுக்கும் பொதுவானது. அப்படி இந்த சுக்கிரன் களத்திர கிரகமாக இவர்களுக்கு வருவதால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுறது, அது சொந்தங்களால் ஏற்படுறது, அல்லது அவர்களால் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்க்கவே முடியாம கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போய் பிரச்சனைகளை சந்திச்சு அதுவே எதிரியாக இவர்களுக்கு மாறுவது, இதெல்லாமே விருச்சக ராசிக்காரர்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார். அடுத்து சுக்கிரனா ஆபரணம், நல்ல ட்ரெஸ், நல்ல ஒரு லௌகீகமான விஷயங்கள், வீட்டுக்கு சேகரிக்கக்கூடிய பொருள்கள், நல்ல பொருட்களை வாங்கி சேர்க்கிறேன், நல்ல உடை உடுத்துறேன் அப்படின்னு இவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள் நினைக்கும் போது இவங்க ஒரு ஜவுளி கடைக்கே போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயத்தை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அப்பத்தான் இவர்கள் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்னொரு ஆளுக்கு வந்து அது பிடிக்கும்.
பிடிக்கும்.
அந்த இடத்துல ஒரு வாக்குவாதம் வரும். அந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட இவர்களுக்கு பிடித்த விஷயங்கள் மற்றவர்களுக்கு பிடித்தமான விஷயமாக இருப்பதால் அதை பூரணமாக அனுபவிக்கும் பொழுது இவர்களுக்கு பிரச்சனை வந்து சேர்ந்துருது. தனக்கு பார்த்த வரன், தனக்கு வாங்கின பொருள், தனக்காக படைக்கப்பட்ட விஷயங்கள் எதிரியிடம் இழக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே சந்திக்கிறார்கள். இது வந்து சுக்கிர பகவான் இவர்களுக்கு கொடுக்கிறார். அடுத்து சூரியன், நான் சொன்ன பாருங்க, பிரம்மாண்ட எதிரி, பெரிய எதிரிகள் அப்படின்னு சொல்லும்போது விருச்சக ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்திய கிரகம் தொழில் கிரகம் சூரியன். ஒரு தொழிலை உருவாக்கிடுவாங்க, கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை உருவாக்கிடுவாங்க. எதிரிகள் இடத்துல அதை பறிகொடுக்க வேண்டிய நிர்பந்தம், அல்லது தொழில் செய்யற இடத்துல இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதிரிகளால் தட்டி பறிக்கப்படுவது. இந்த 10க்குடைய சூரியன் மேஷத்துல போய் உச்சம் பெறார். அப்ப பெரிய இவர்களுக்கு அது ஒரு பெரிய பலம், பிரச்சனை அப்படின்னு ஆயிடுது. அதே சூரியன் காலச்சக்கரத்துக்கு 12லே நீச்சம் வருவதால் அந்த எதிரியை பத்திக்கிட்டு, எதிரியை பத்தி சிந்திச்சுக்கிட்டு தூங்காம கொள்ளாம, இதை இப்படி பண்ணுனா சரியாகுமா, அப்படி பண்ணுனா சரியாகுமா, இதை இப்படி டீல் பண்ணலாமா, இதை இப்படி காலி பண்ணலாமான்னு சொல்லிட்டு எதிரி ஓயும் வரை விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே ஓய்வதே இல்லை.
அதுக்கு தீர்வு பார்க்கும் வரை விருச்சக ராசிக்காரர்கள் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதே இல்லை. கடுகளவு பிரச்சனையாக இருந்தாலும் கூட மலையளவு சிந்தித்து எதிரியினுடைய அத்தனை சூழ்ச்சிகளையும் முறியடிக்கக்கூடிய ஒரு யுத்தியை இறைவன் விருச்சக ராசிக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வழி இவர்களுக்கு பிரச்சனைகள்லாம் வருது. இந்த மாதிரி அரசாங்க தொந்தரவுகள் இதெல்லாமே விருச்சக ராசிக்கு அதிகமா வருது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஆதிபத்திய கிரகங்கள். இதையெல்லாம் ஏற்படுத்திக்கிறது நீங்க தானே தவிர வெளியில இருந்து ஆள் வர வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க உதவ போய் இறக்கப்பட்டு பாவம் நினைச்சு ஐயோ பாவம்னு சொல்லி அந்த பாவம் உங்க மேல வந்து சேர்ந்த மாதிரி நீங்க அனுபவிச்சுக்கிறீங்க.
அவங்கள நீங்க சொல்லும் போது நிறைய அந்த கவர்மெண்ட் ரிலேட்டடா, அரசாங்கம் ரிலேட்டடா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தட்டி கேட்கறாங்க. இதெல்லாமே நம்ம பார்க்கும்போது இந்த ஃபீல்டுல இருக்காங்கல்ல சார், இந்த பெரிய பொசிஷன் இருக்கும்போது கண்டிப்பா நிறைய இன்னும் பிரச்சனைகளை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து அவங்க ஃபேஸ் பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் வரப்போகுதுன்னு அவங்க எதுவும் தெரிஞ்சுக்க முடியுமா? இல்ல இந்தந்த விஷயங்களை டச் பண்ணாம இருக்கலாம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம்?
வரப்போகுதுங்கிறது விருச்சக ராசிக்கு தெரியும். அது வந்து காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடம். அமானுஷ்யமான விஷயங்கள், மறைமுகமான விஷயங்கள், யாருமே யூகிக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் யூகித்து இப்படி தாயா பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு விருச்சக ராசி யூகித்துரும். பாயிண்ட் வரும்போது இவங்க ஒரு சிஸ்டம் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு எப்படியும் கோவப்படக்கூடாது, இன்னைக்கு எப்படி நம்ம அந்த இடத்த விட்டு கலண்டு போயிடணும், நம்ம இவனுக்காக போய் நம்ம ஏன் பிரச்சனையில மாட்டிக்கிறது, இப்படி எல்லாம் பிளான் பண்ணிட்டு போயிட்டு அங்கே ஒரு நிகழ்வு நடக்கும்போது இவங்க அந்த பிளான் எல்லாம் விட்டு விட்டு அந்த எமோஷனல் வந்து இவங்க வந்து கட்டுப்படுத்த முடியாது.
ஒரு பிளான். ஓகே.
இவங்க என்னெல்லாம் பிளான் பண்ணாங்களோ அதெல்லாம் அந்த இடத்துல தூக்கி போட்டுட்டு வாடா பாத்துக்கலாம்னு நிக்கிறது. அது ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருமே அந்த வந்து ஒரு சிஸ்டம் வந்து இவங்க யோசிக்கிற விஷயத்தை அந்த இடத்துல வந்து செயல்படுத்த முடியாத நிலையை எதிரிகள் உருவாக்குவதனால் இவர்கள் அந்த மாதிரி உருவாகுறாங்க. அப்பத்தான் தேள் மாதிரி கொட்டுறாங்கன்னு சொல்ல வேண்டிய நிலைமைக்கு விருச்சக ராசிக்காரர்கள் தள்ளப்படுகிறார்.
பொதுவா நம்ம பெண்களுக்காக நம்ம நிறைய சொல்லியிருந்தோம், இந்த அமானுஷ்ய சக்திகள், இந்த மாந்திரிகம், இந்த மாதிரி பில்லி சூனியம், இதெல்லாமே நம்ம பொதுவா வந்து ஒரு கருத்து இருக்கு. பெண்கள் வந்து வீட்டுல இருக்கறனால இதெல்லாமே நம்புவாங்க, ஆண்களை தாண்டி பெண்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இது நார்மலாவே இந்த மர்ம விஷயங்களை கண்டறியறதுனால முன்னாடியே அவங்க தெரிஞ்சுக்க முடியாதா சார்? இந்த மாதிரி விஷயங்கள் வரப்போகுது, இதுலலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்க முடியாதா பெண்கள்?
நிச்சயமா தெரிஞ்சுக்க முடியும். அதாவது ஒவ்வொரு விருச்சக ராசிக்காரர்களுக்கும் அந்த அவர்களுடைய தசா புத்தின்னு சொல்லும்போது கேது தசை, கேது புத்தி, இப்படிப்பட்ட காலங்கள்ல இந்த மாதிரியான எதிரிகளால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சி வலை உண்ணப்பட்டு கெட்ட கனவுகள் வர்றது, தூக்கம் இல்லாம தடுமாறுறது, பயணங்கள்ல தடைகள் வர்றது, காசு பணம் அதிகமா செலவாகிறது, எவ்வளவு நோய்க்கு தீர்வு பார்த்தும் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு அந்த மருந்து மாத்திரைகளே தனக்கு பிரச்சனையாக மாறுவது, மருத்துவம் பார்க்கப்பட இடத்திலேயே பிரச்சனைகள் உருவாகுது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் நடக்குதுன்னா மேற்கண்ட சம்பவங்கள் இவர்களுக்கு இருப்பதாக அர்த்தம்.
இந்த சிம்டம்ஸ்லாம்
அப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல தக்க துணைக்கான தெய்வங்கள் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அமானுஷ்யமான விஷயங்கள் உங்களுக்கு எதிரியாக செயல்படுகிறார்கள் தெரிஞ்சா அதை தவிடுபடியாக்குறதுக்கு சூப்பரான மந்திரங்கள்லாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி இதுக்கெல்லாமே நமக்கு தெய்வ வழிபாடு வந்து ரொம்ப பெஸ்ட், ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லியிருக்கோம். சோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு இந்த பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாமே இருக்கும். சோ அவங்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் இருக்கும்
எல்லாருக்கும் எதிரிகள் வந்தாலும் கூட விருச்சிக ராசிக்கு ஒரு விசித்திரமான எதிரிகள் இருக்கிறாங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல அஸ்வினி பரணி கிருத்திகை இருக்கிறதுனால ஏவல் பில்லி சூனியம், அதே மாதிரி குடும்பஸ்தானத்துல எதிரிகள், அரசாங்கத்துல எதிரிகள், இப்படிலாம் ஒரு அனுபவிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு எதிர்ப்புகளிலிருந்து வெளியிலே வருவதற்கு ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் இருக்கு. 44 வரிகள் கொண்டது. ஓம் சண்முக பதையே நமோ நமகன் தொடங்கி அப்படியே வரும். இதை சொல்ல சொல்ல, இதை கேட்க கேட்க எப்படிப்பட்ட எதிர்ப்பு, ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிகம், எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் விருச்சக ராசிக்காரர்கள் எதிர்கொள்ள தயாராவார்கள். எப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளியில வந்து விடுவார்கள். இது அவர்கள் பயன்படுத்தினாலே மிகப்பெரிய வெற்றி பெறலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ஏன்னா அந்த ஒரு மந்திரங்கள் வந்து இருக்கும்போது கவலையே இல்லை. அவங்க எங்க போனாலுமே எந்த ஒரு சூழ்நிலையுமே வீட்டுல இருந்தபடி வெளியே இருக்கும்போது அவங்க சொல்லிக்கலாம்.
ஒரு கார்ல பயணம் பண்ணும்போது கூட இதை கேட்டுக்கிட்டே போகலாம், எதிர்ப்புகள் இருக்காது. ஏன்னா பயணத்துல கூட சில நேரங்கள்ல விருச்சகத்துக்கு எதிரிகள் வந்துருது.
கண்டிப்பா.
ஆமா,
சோ அந்த மாதிரி சூழ்நிலை இந்த மந்திரங்கள் வந்து கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். சோ நம்மளோட விருச்சிக ராசிக்கு எதிரிகள் எப்படி எல்லாம் இருக்காங்க, அதுக்கான வழிபாடுகள் எல்லாமே பார்த்தோம். சோ அடுத்த ராசியில சந்திக்கலாம் சார்.
நிச்சயம்.
நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.